தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தீங்குறு பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சியை வேல் கொண்டு தாக்குவோம். என் தமிழ் தாயை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் வேடசந்தூர் கிளை நடத்தும் முதல் மாநாட்டிற்கு வருகை புரிந்துள்ள சான்றோர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். எந்த ஊரின் மலைச்செய்தி கேட்டால் என்ன, சொந்த ஊர் மலைச்செய்தியை கேட்டால்தான் நனைகிறது மனம் உண்மையில். அதுபோலவே எத்தனை பட்டம் பெற்றால் என்ன, எவ்வளவு பெரிய பதவியில் அமர்ந்தால் என்ன, என் ஊர் என் பள்ளி என்று வருகையில் நான் என் ஆசிரிய ஆசிரியர்களுக்கு காதை திருகி கணக்கு சொல்லித்தரும் மாணவியாகவே இருக்க விரும்புகிறேன் அவர்கள் முன்னே. இப்பள்ளி நான் படித்த பள்ளி. இங்கே பேசுவதில் எனக்கு தனி ஒரு மகிழ்ச்சி. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம். அதுபோல இந்த அவையில் இத்துணை சான்றோர்களின் அறிமுகத்தை தன்னகத்தே வைத்துக் கொள்ளாது என்னகத்தும் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு அளித்த நான் பணிபுரியும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மதிப்புமிகு முருகேசனையா அவர்களுக்கு நன்றி. முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் மாநாடு எப்படி இருக்கும் என பல சிந்தனைகளோடும் ஆர்வத்தோடும் தான் பார்க்க வந்தேன். இங்கு இசையோடு இனிமையாய் தொடங்கியது. இந்த உலகத்திடம் எந்த மாற்றத்தை எதிர்பார்க்கின்றோமோ அந்த மாற்றமாக முதலில் நாம் இருக்க வேண்டும். ஆனால் இருக்கிறோமா என்பது கேள்விக்குறியே. முற்போக்கு சிந்தனைங்கிறது எழுத்துலையும் பேச்சிலையும் மட்டும் உள்ளது. உண்மையில் நடைமுறையில் உண்டா அப்படின்னா காணல் நீரே. அந்த முற்போக்கு சிந்தனையை செயலாக இந்த சமூகத்திடம் நடைமுறைப்படுத்தவே இந்த முதல் கூட்டம் தொடங்கி இருக்கிறது. We will be never ready, just start. நாம் எப்போதும் எதற்கும் தயாராகவே மாட்டோம், ஆனால் தொடங்கிவிடலாம். இந்த தொடக்கம் சமதர்மம் சமுதாயத்தை உண்டாக்கும் சக்தியாக உருவெடுக்கட்டும். நிஜமா சொல்றேன், எதை எண்ணி பேசுவது என்ன பேசுறதுன்னு தெரியாம தான் இங்க வந்தேன். நிஜமா இறுக்கத்தோட ரொம்ப நடுக்கத்தோட தான் நிக்கிறேன் உங்க முன்னாடி. என்ன பேச எதை பேச. சரி, என்னை பற்றி ஒரு வரி சொல்லிடுறேன். மூணாவது கூட முழுசா தாண்டல அந்த ஆளு. அன்னைக்கே சோத்துக்கு அவ்வளோ வறுமையா அவர் வீட்டுல.
அப்பவே படிப்பை விட்டுட்டு அஞ்சாவதா பிறந்த பஞ்சாயமா பெத்த எங்க அப்பா பெடல் போட கூட தெரியாம சைக்கிள்ல வாடகைக்கு எடுத்துக்கிட்டு ஐஸ் விற்கவும் பூ விற்கவும் ஓடிடுவாரு. ஆறு வற்றும் வறட்சியில கூட நனைந்தே தான் இருக்கும் அவர் அணிந்திருக்கும் சட்டை. இப்ப வரைக்கும் கடும் உழைப்பாளி. படிப்பை பத்தி பெருசா அவருக்கு அனுபவம் ஒன்றும் இல்லை. ஆனா அவர் அனுபவம் மாதிரி பெரிய படிப்பே இல்லை. நான் பார்க்கும் வரைக்கும், ஆமாங்க, நான் பார்க்குற வரைக்கும் அவர் அனுபவத்தை மாதிரி பெரிய படிப்பே இல்லை. பெண் பிள்ளை படிப்பு பெத்தவனுக்கு உதவாது அப்படிங்கிற ஊர் உபதேசமெல்லாம் அவர் ஒரு நாளும் மதிச்சதே இல்லை. அதனால தான் நான் இன்னைக்கு 3 டிகிரிக்கு சொந்தக்காரி. அவர் சக்திக்கு மீறி என்னை படிக்க வச்சுட்டாரு. என்னோட பாட்டனுக்கும் பூட்டனுக்கும் எங்க அப்பனுக்கும் கிடைக்காத கல்வி என் தலைமுறைக்கு கிடைச்சிருக்கு. ஆனா ஏட்டெடுத்து எழுதக்கூட நேரமில்லை எங்களுக்கு. எல்லாமே இணையத்திலையும் சமூக வலைதளத்திலையும் மூழ்கி கிடக்கிறோம். இதுல எங்கிட்டிருந்து முற்போக்கு சிந்தனையெல்லாம் எதிர்பார்ப்பது வாய்ப்பில்லை ராஜா. இதுல எங்கிட்டு முற்போக்கு சிந்தனையெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்றைய என் தலைமுறை சமூகம் எழவும் முடியாமல் அளவும் முடியாமல் கழனியில் உழவும் முடியாமல் ஒரு எழவும் புரியாம எதை தேடி ஓடுறோம்னு தெரியல. நானும் தான் மாடர்ன் மாற்றம் அப்படிங்கிற பேர்ல இயற்கையை தொலைச்சு செயற்கை சேற்றுல சிக்கி தினம் தினம் செத்துக்கிட்டே இருக்கும். இதுல ஒரு பக்கம் பெண்ணிய பெருமை வேற. தாய்மையடைய தவம் இருக்கும் பெண்கள் மத்தியில குப்பை தொட்டியும் தாய்மையடைய செய்வது பெண்ணியம் பேசும் என்னை போல் பல பெண்கள் உருவான பின்புதான் என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். எண்ணியதை செய்ய பெற்றெடுத்த பெண்ணியத்தை அந்நிய ஆடைகளில் தான் அடையாளம் காட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை என நினைக்கிறேன். ஆடை பற்றி பேசினால் 1000 விமர்சனம் முன்வைப்பார்கள் என்னை போல பெண்கள். அதை கூட விட்டுருங்க. சமூக வலைதளங்களில் கொட்டி கிடக்கும் மனிதநேயம் ஏன் சாலையோரங்களில் சிதறி கூட கிடப்பதில்லை என்பதே என் கேள்வி. என்ன இன்னும் புரியலையா சொல்ல வர்றது? சகோதரி ரிதன்யா தெரியுமா? அவளுக்கும் என் வயசுதான். ரிதன்யா வழக்கு வந்தப்ப என்ன பண்ணோம்? பேசணும், அவ்வளவுதான். அடுத்து அஜித் வந்ததால ரிதன்யாவை மறந்தோம். அடுத்து கவின் வந்ததால அஜித்தை மறந்தோம். அடுத்து கவினை மறக்க அடுத்து என்ன வரப்போகுதுன்னு காத்துட்டு இருக்கோம். அவ்வளவுதானே நம்ம முயற்சி. அடக்கவும் தெரியல, அடங்கவும் தெரியல. அடக்கும் அரசியல்வாதிகளிடம் மாட்டிக்கிட்டு முக்கி முணங்கி மூச்சையற்று கவின் அஜித் மாதிரி எத்தனையோ சம்பவத்தை கடந்துதான் நாம வந்துகிட்டு இருக்கோம். இதையெல்லாம் எனக்கு உடன்படலைன்னு பேசிக்கிட்டே இருந்தா என்ன பயன்? முதலில் சிந்தி, பின் செயல்படு. போகிற போக்குல சிந்தனையை சிந்துவிட்டு போகும் அறிமுகமற்ற மனிதனாக இருந்து விடாமல் நாம் சிந்திக்கும் முற்போக்கு சிந்தனையை செயலாக மாற்ற இது ஒரு தொடக்கமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் இந்த சமூகத்துடன் பொருந்தி வாழ முடியவில்லை என்று தோன்றுகிறதோ அப்போதுதான் நீ சிந்திக்க துவங்குகிறாய் என்று எண்ணிக்கொள். இந்த சமூகத்தை கெடுப்பது கெட்டவர்கள் அல்ல, தவறு என்று தெரிந்தும் நம்மை போல் கைகட்டி கைதட்டி வேடிக்கை பார்க்கும் நல்லவர்கள்தான். ஒரு எழுத்தாளன் என்ன செய்ய முடியும் என்று சிந்திக்காமல், ஒரு எழுத்தாளன் நினைத்தால் பிரபஞ்சத்தின் தலையெழுத்தையே மாற்ற முடியும் என்று மாற்றி சிந்திப்போம். முற்போக்கு சிந்தனையாளர் என்று முனகிக் கொண்டு சிந்தனையோடு இருக்காமல் அதை செயலாக்கம் செய்வோம். நம் இலக்கை அடைய நேரம் எடுத்துக்கொள்ளுமே தவிர நடக்காமல் போகாது. வெற்றி நமதே. நன்றி.